கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை பிரசங்கி அதிகாரம் 7 வசனம் 29. இதோ, தேவன் மனுஷனை செம்மையானவனாக உண்டாக்கினார், அவர்களோ அநேக உபாய தந்திரங்களை தேடிக்கொண்டார்கள், இதை மாத்திரம் கண்டேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்மை கர்த்தர் செம்மையானவர்களாய் உருவாக்கினார். அவருடைய சாயலிலே உருவாக்கப்பட்ட அவருடைய பிள்ளைகளாகிய நாம் செம்மையான வாழ்க்கை வாழ்கின்றோமா, அல்லது பொல்லாப்பை செய்து கர்த்தர் அருவருக்கிற வாழ்க்கை வாழ்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். பிரசங்கி 7:29 இதோ, தேவன் மனுஷனை செம்மையானவனாக உண்டாக்கினார், அவர்களோ அநேக உபாய தந்திரங்களை தேடிக்கொண்டார்கள், இதை மாத்திரம் கண்டேன் என்று சொல்லப்பட்டுள்ளது. மனுஷன் செம்மையான வழியை விட்டு உபாய தந்திரங்களை அவனே தேடிக்கொண்டு பரிசுத்த வழிகளை விட்டு தன்னை பாவத்திற்குள்ளாக நடத்தி நரகாக்கினையை தேடிக்கொள்கிறான். கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற இந்த நாட்களிலே நம்மை நாம் ஆராய்ந்து நம்மை பரிசுத்தப்படுத்தவில்லை என்றால் நாம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளவே முடியாது. ஏனெனில் கர்த்தர் பரிசுத்தம் உள்ளவராய் இருக்கிறார். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரிடத்தில் போய் சேர முடியாது. ஆகவே அவருடைய பிள்ளைகளாகிய நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து கர்த்தரிடம் மனம் திரும்புவோம். நாம் நம்முடைய உபாய தந்திரங்களை விட்டு கர்த்தரிடத்தில் திரும்புவோமானால் கர்த்தர் நிச்சயமாக நம்மை விடுதலையாக்கி நம்மை சீர்படுத்தி அவரோடு கூட நம்மை சேர்த்து கொள்வார். ஆகவே செம்மையான வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் நமக்காக ஆயத்தப்படுத்தி வைத்துள்ள பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்வோம். Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் பொல்லாத வழிகளை விட்டு விலகி நீர் விரும்புகிற செம்மையான வழியில் நடக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் அருவருக்கிற எந்த காரியத்தையும் நாங்கள் செய்யாதபடிக்கு நீர் ஒவ்வொரு நாளும் எங்களை காத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்முடைய கரம் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.